ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு அதே 7 புள்ளியில் ஈஸியான கோலத்தோடு தான் நான் வந்திருக்கேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, 7 புள்ளியில் போடுற கோலம் வந்துட்டு ரொம்ப ஈஸியாகவும் எங்களால் வந்துட்டு புரிஞ்சுக்கிற அளவுக்கு இருக்குது, அதே மாதிரி 7 புள்ளி கோலத்துலேயே கோலம் போடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் உங்கள் எல்லாத்துக்காகவும் இந்த கோலத்தை நான் வந்துட்டு போடுறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த சேனல் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய கோலம் எல்லாமே வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நான் பிகினர்ஸுக்காகவே ரொம்ப ஈஸியான கோலம் தான் நான் வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிட்ருக்கேன். ஸோ அதனால் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். வாங்க இந்த கோலம் எப்படி போடுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்துட்டு 7 புள்ளி வச்சுருக்கேன் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 ஓகேங்களா. இப்போ வந்துட்டு நான் வந்துட்டு சந்து புள்ளி தான் வச்சுருக்கேன். அதாவது மிடில் டாட், 2 புள்ளிக்கு இடையில வந்துட்டு வைக்கிறது தான் வந்துட்டு மிடில் டாட். எவ்வளோவோட நான் முடிச்சிருக்கேன் அப்படின்னா 4ஓட நான் முடிச்சிருக்கேன். ஓகேங்களா. 1 2 3 4 ஓகேங்களா. 4ஓட நான் லாஸ்ட்டாக நான் 4 வரைக்கும் முடிச்சிருக்கேன். ஓகேங்களா. வாங்க இது எப்படி போடுறதுன்ட்டு பார்க்கலாம். இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம சென்டர் டாட் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இப்போ வந்துட்டு 7 புள்ளி இருக்குது இல்லையா. ஒரு புள்ளி மட்டும் நீங்கள் ஒரு புள்ளி மட்டும் எடுத்துக்க வேண்டாம், மீதி 6 புள்ளி வந்துட்டு ரெண்டாக பிரிக்கலாம். அதாவது 3 3ஆக பிரித்து நம்ம வந்துட்டு சென்டர் புள்ளியை கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், மேலேருந்து 3 புள்ளி 1 2 3 ஓகே, கீழேருந்து 3 புள்ளி 1 2 3 ஓகேவா. இப்போ 6 புள்ளியை நம்ம வந்துட்டு கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ மீதி இருக்கிற புள்ளி தான் வந்துட்டு சென்டர் டாட். ஓகேவா, இதுதான் வந்துட்டு சென்டர் டாட்டு. ஸோ அதனால் கவனமாக கவனிங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், சென்டர் டாட்டில் இருந்துட்டு 1 2 3 4 5 6 ஓகேவா. இந்த 6 புள்ளியும் வந்துட்டு சென்டர் டாட்டோட நான் இணைக்க போகிறேன். பாருங்கள், இப்படி லைட்டாக வளைச்சி விடுங்க இந்த மாதிரி. அப்போ தான் இப்போ நான் போடுற கோலத்துக்கு வந்துட்டு ஷேப் அழகாக இருக்கும், அந்த பூ வந்துட்டு உங்களுக்கு அழகாக இருக்கும். சரிங்களா, சேம் அதே மாதிரி. ஓகே, போட்டாச்சு. ஓகேங்களா, இந்த மாதிரி போட்டுட்டு இப்போது இதுக்கு ஆப்போசிட், இந்த 2 புள்ளிக்கும் ஆப்போசிட்டில் இருக்கிற புள்ளியை தான் நம்ம வந்துட்டு இணைக்க போகிறோம். ஓகேவா, ஓகே, இப்படி கொண்டு வந்து இணைச்சிருங்க. புரியுதுங்களா? இப்படியே கொண்டு வந்து இப்படி கொண்டு வரணும். ஓகேங்களா, அதே மாதிரி இப்படியே கொண்டு வந்து இப்படி, இப்படியே கொண்டு வந்து இப்படி இந்த மாதிரி வளைக்கிறேன். உங்களுக்கு தெரியுதுங்களா? வெளி சைடு இருந்து நான் வளைக்கிறேன், வெளி சைடாக நான் வளைக்கிறேன். புரிஞ்சுதுங்களா? அதே மாதிரி நீங்கள் சென்டர்லேருந்து கூட கொண்டு வந்து இப்படி இணைக்கலாம், அது இன்னும் கொஞ்சம் ஷேப் கொடுக்கும். நீங்கள் இதெல்லாமே வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமும் சென்டர் லைன்லேருந்து ஒரு தடவை நீங்கள் கொடுக்கணும். அது நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சென்டர்லேருந்து இப்படி இழுத்து கொண்டு வந்து இப்படி ஒரு தடவை அவுட்லைன் கொடுங்க. ஸோ அதனால் அந்த அவுட்லைன் வந்துட்டு இன்னும் நீட்டாக இருக்கும். சரிங்களா?
ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம சென்டரில் அழகான ஒரு பூ போட்டுட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கார்னர்லாம் வந்துட்டு நம்ம போட போகிறோம். இங்கே பாருங்கள், இதுக்கு 1 2 3 4 5 6 6 கார்னர் இருக்குது. அப்போ எத்தனை பூ வரலாம்? 6 பூ கண்டிப்பாக வரும். சரிங்களா? வாங்க, ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த கார்னர். இப்போ இந்த கார்னரில் இருந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த 1 2 3 இந்த 3 புள்ளி ஃபஸ்ட்டு இணைக்கலாம். பாருங்கள், இப்படி இப்படி நீங்கள் கொண்டு போய்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி இணைச்சிட்டு சென்டர்லேருந்து நீங்கள் வந்துட்டு அழகாக இப்படி வளைச்சி கொண்டு வரணும். புரிஞ்சுதுங்களா? சேம் அதே மாதிரி இப்போ இதை வந்துட்டு இப்படி இணைச்சிக்கிறோம். சேம் அதே மாதிரி தான். ஓகேங்களா? இப்போது இப்படி கொண்டு வந்து இணைக்கிறோம். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த கோலமெல்லாம் வந்துட்டு சின்ன கோலம் தான், புள்ளி வைக்கிறதும் வந்துட்டு சீக்கிரம் வச்சுருவீங்க. அதே சமயம் சீக்கிரமாகவே போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே இதை நம்ம போட்டுடலாம். ஆனால் புள்ளி மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க. எப்பயுமே ஒரே இடத்துல நின்றுட்டு எல்லா இடத்தையும் வந்துட்டு நீங்கள் எல்லா இடத்துலையும் வந்துட்டு நீங்கள் கோலம் போட வேண்டாம். அதாவது எல்லா கார்னர்லேயும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இந்த சைடு போடுறீங்க அப்படின்னா இந்த சைடு வந்துடுங்க, இந்த சைடு வர்றீங்கன்னா இந்த சைடு, இந்த சைடு போடுறீங்கன்னா இந்த சைடு, இந்த சைடு போடுறீங்கன்னா இப்படி சுற்றிக்கிட்டே வந்து கோலம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் வந்துட்டு உங்களால் அழகாக கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்துட்டு எப்பயும் போல் இதை எப்படி இணைக்கிறோம். ஓகேவா? இதுக்கு மட்டும் நீங்கள் கலர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சென்டரில் வந்துட்டு இப்போ நான் போடுறேன் இல்லையா ஒரு டிசைனு, அது வந்துட்டு நீங்கள் சென்டரில் கலர் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் இந்த அவுட்லைனை கொடுக்கணும். நீங்கள் அவுட்லைன் கொடுத்துட்டு கலர் கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஸோ அதனால் கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் உள்ளே போட்ட அந்த டிசைனை நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு நான் கலர் அடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு நான் கலர் கொடுத்துட்டேன். ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலம். ஸோ அதனால் இது போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஈஸியான கோலத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். என்னோடய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த கோலம் வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக வந்துச்சுங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you friends, thank you so much. வேறு ஏதாவது கோலம் வந்துட்டு உங்களுக்கு போட்டு காட்டணும், எனக்கு இந்த கோலம் வந்துட்டு வரமாட்டேங்குது எப்படின்னு சொல்லிக் கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கனாலும் நீங்கள் என்ன கோலம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கோலத்தை நான் போட்டு காட்டுறேன். Thank you friends.